ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நீ ஞாயிற்றுக்கிழமை அடிக்கிற வெயிலில் வைக்க யாரும் தாங்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இந்த தாகத்தை தீர்க்க முடியும். போன வாரம் என்ன நம்ம மோர் வச்சு வீடியோ ஊற்றுறோம் கொடுத்தோம். இந்த வாரம் என்னன்னா நம்ம வந்து லெமன் ஜூஸ், அதாவது எலுமிச்சாப்பழத்தை வச்சு நம்ம ஊர் டீம் பசங்களோட சேர்ந்து நானும் இந்த இதில் கலந்து என்னன்னா இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, எல்லாரும் சேர்ந்து இந்த ரோட்டு ஓரங்களில் போகிறவங்களுக்கு வந்து அடிக்கிற வைக்க யாராலும் தாங்க முடியல.
ஆ சிரிங்க காட்டு அப்படியே. ஆ நாங்க நாங்க
இதனால நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு போகிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி சமூக சேவைக்கு இன்னைக்கு வந்து நம்ம லெமன் ஜூஸ் கொடுக்க போகிறோம். வாரம் ஒரு நாள் நம்ம சமூக சேவை வீடியோ கண்டிப்பாக போடுவோம், கண்டிப்பாக நமக்கு இருக்கும். சரியா?
அவன்ல கீழே உட்கார்ந்துருக்கான்.
பக்கத்துல பேட்டில் பல்லு வைக்கல இன்னைக்கு.
ஆ போடலாம்.
பாருங்க, இவ்வளவுதான் ஜூஸ் செய்ய.
பாத்துக்கோங்க.
அலே துருடு, இது துருடு, இது கொஞ்சம் நம்ம வலிச்சு வை.
ஆ நம்ம அதுக்கு எடுத்துக்கலாம்.
ஆ போடலாம்.
பாருங்க, இவ்வளவுதான் ஜூஸ் செய்ய.
பாத்துக்கோங்க.
இந்த இந்த சைடு வந்து எடுல, பக்கத்துல இருந்து
புனிஞ்சு புனிஞ்சு ஊற்றி. இல்லை தலை இப்படி உள்ளே போகாத, இப்படி அவன் என்ன அழகாக போனதான் இல்லை.
அவன்ல கீழே உட்கார்ந்துருக்கான்.
ஆ போ, புனிங்க.
யாரு விட்டா
பல்லு வைக்கல இன்னைக்கு.
அண்ணா போச்சு.
இங்க பல்லு விளக்கலாங்க.
ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்குது, அதான்ல பக்கத்துல.
அது எல்லாத்துக்கும் வரும்.
சரி எடு எடு.
கொண்ட கொண்ட
ஒழுங்கு புரியல எனக்கு. ஏம்ல அப்படி உள்ள போறதா?
இல்ல உள்ள கிடக்கட்டும்ல, நல்லதுதான்.
ஏ ஆய ஓய்
ஏ ஐயோ
ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை விளக்குவாங்க.
சுவாமியா
இங்கோ இலை இலை இங்கெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு யூடியூப்ல சத்தானம் இருங்களே.
ஏ ஆமா, இது லைவ் கண்டென்ட்ல.
ஆ ஓகே ஓகே.
நன்னாரு ஊத்துவோமா? ஊத்திட்டு அப்படியே பின்னாடி போய் மொத்தமா வந்துருவாங்களா?
ஆ ஊத்து
கொஞ்சம் பக்கத்துல
சரவரம் கவுரு கிடைக்கல.
ஆ ஊத்து.
போதும், ரொம்ப வேண்டாம்ல.
ஆஹா
அழுங்க பாரு,
ஆ
போதும்.
நாய் கூட குடிக்க முடியல.
இல்லை நான் இல்லை இல்லை நம்ம பண்ண இல்லை. கீழே சிந்தாத.
ஊற்றி குடிங்கப்பா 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 குடிங்க.
ஊத்து ஊத்து, நீ ஊத்து சுரேஷ்.
இல்லை இல்லை போற மக்கள் கொடுக்கணும்டா.
நீ வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா கண்டுனா போயிட்டு இருக்கலாம்.
அம்மா
ஏன் நமக்கு ஒரு கிளாஸ் கொடுப்பான்.
த அசக்கு உள்ளே போகாதடே.
ஏய் நான் ஒன்றும் இல்லப்பா, நமக்கு ஒரு கிளாஸ் கொடுப்பான்.
செம்ம டேஸ்ட்.
சொல்ல மணி ஒரு கலந்து
நல்லா இருக்கு.
நீ ஃபர்ஸ்ட் முறுக்கி வச்சுக்கோ, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ரெண்டு
அதுவா உழுதுப்பா.
நீ உள்ள போடு சுரேஷ்.
ஆ போடு போடு,
ஆ இப்ப கலக்கு,
கிண்ணிங்கண்ணே கிண்ணிங்கண்ணே
நல்லா கலக்கு
ஊற்று கோரி ஊற்று. ஆ ரெடி ஆயிடுச்சு.
ஊத்து ஊத்து
ஊத்துங்க. அவ்வளவு என்ன பண்ண?
அப்ப தண்ணி ஊத்த போறியா?
தண்ணியில ஊத்தல.
போதும் சுரேஷ்.
நான் கலக்க கலக்க போறேன்பா.
ஆ வாங்களா?
லோடுக்கும் போது ஒரு பாட்டு
இல்லை ரெண்டு பேரும் பா பானை இப்படி அப்பதான் நிறைய இந்த மாதிரி தெரியும். அசை தூர வாடே கொஞ்சம். ஆ வாடே வாடே.
அது இங்க பாரு.
நீ பெரியவங்க பேச மாட்டாங்க.
ஏய் பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க சூசு போடுதாங்க.
தலிக்க சுரேஷ், லைட்டு தலிக்க.
ஆ
நீ ஒரு ஆர்வத்தோட சடக்கலன்னு கலைக்கிறாங்க.
தம்பி எனக்கு தெரியுமா?
ஊதுல ஊதுல ஊதுல. ஆ வாங்க வாங்க, இது நல்லா டேக்கா இருக்கு.
ஆ ஆமா
சீக்கிரம் வாங்கப்பா. ஆ அண்ணன் மறைக்காத.
குடிங்க குடிங்க, அண்ணனுக்கு ரெண்டு.
இங்க வாங்க, இங்க கிளாஸ் விடுங்க.
ஜூஸ் ஜூஸ் குடிங்க. ஜூஸ்
ஆமா ஆமாண்ணே. ஏய்
சரி இங்க பாரு, இன்னொரு கிளாஸ் ஊற்றி கொடு. வேற கிளாஸ்ல ஊற்றி கொடுப்பா.
வாங்க வாங்க, ஜூஸ் குடிக்காங்க.
அந்த பாப்பாக்கு என்ன
சொல்லல.
தம்பி எல்லாரையும் கவர் பண்ணு.
வாங்க வந்து தங்கை கொடுத்துட்டு வாப்பா.
இல்ல நில்லுங்க தம்பி.
குடிங்க குடிங்க, எல்லாம் குடிங்க.
வாங்க வாங்க, ஜூஸ் குடிங்க. இந்தாங்க.
குடிடுறேன்.
குளிக்காம இருக்க வேற வருதுங்க.
தாத்தா ஊற்றி கொடு.
பின்னாடி இருக்கு. உங்க அம்மா
எல்லாரும் கவர். ஆ
வந்து அட்டனன் பாக்கிச்சா ஒப்பிட்ட
வாங்க. ஆ தம்பி எடுமா.
பைக் ஓரம் போடுங்க.
இந்தா. இந்தாங்க.
நெட்ல விட்டு விடக்காங்க.
வாடே வாடே.
ஆமா இது
நிறைய இருக்கு, எல்லாத்துக்குமே நான் இது.
ஆஹா,
வாங்கப்பா வாங்க.
குறுக்கு குறுக்கு வராத, டிஸ்டர்ப் பண்ணாத.
அது எங்க இருக்கு? எங்க வைக்கணும்?
அது எங்க வைக்க போறோம்?
அதான் பாலத்துக்கு போயிரும்ல.
அந்த மரத்துக்கு போயிருமா?
மரம் வேண்டாம், பாலத்துக்கு போயிரும்ல.
மரத்துக்கு போனா அவர்
எனது அதுக்கா வண்டி போயிட்டு வருது.
வண்டி வருது, வண்டி வருது.
அந்த மரத்துக்கு ஓட்டுறோம். அது இந்த மாதிரி ஏசி வண்டி மறைக்காதானே வேஸ்ட்டு.
அவள் அவங்க அவ சொல்லு நீ
அது ஒரு பிரோஜனம் இல்லாத மாதிரி ஆ நிக்காதான் அவனுக்கு வந்து நம்மளுக்கு அது வீடியோக்கு வந்து எனக்கு ஏசி காரில் ஏன்ப்பா மறைக்கிங்கன்னு அந்த ஒரு இது.
போதுமுனே.
முடிச்சுங்களா? விட்டுறதா?
அப்ப கடத்துக்கு எரிஞ்சிருமா? தம்ம வரைக்கும் சொல்றேனே.
எப்படி எப்படி நில்லு.
நீ கம்மியா ஏசு உண்மையா சொல்றாங்க.
அதில் இங்க பாரு.
அவ்வளோதான்.
நாய்க்கார ஜூஸ் கொடுத்தா வயித்தால போகுதுனே.
யார் வேணாலும் உட்கார வச்சோம்.
நாய் வயித்தால போகுது.
கிளாஸா கிளாஸா
ஜூஸ் ஜூஸ் குடிங்க.
ஆமா ஆமாண்ணே.
ஆமா ஜூஸை குடிச்சீங்க.
இந்தாங்கண்ணே. அடிக்கிற வெயிலுக்கு இதை மாதிரி இருங்க, குடிங்கண்ணே. யார் வரட்டுனா நாங்களே ஆளை ரெடி பண்ணிடுவோம்.
ஐஸ் கட்டிங்க. ஐஸ் கட்டி. ஏ எனக்கு ஒரு ஜூஸ் தாங்க.
இல்லை ஆளு வேற இல்லை, ஒரு வண்டிக்கு
நீ தானே ஊற்றி விடணும்.
லோடு மோடி தாங்க வயித்தால வரும்.
அப்புறம் உன் கையில விடு. வா வாண்டது தானே. அதில் உன் கையில போட்டு தருவோம்.
சரி இந்தா இருக்கு, எல்லாரும் குடிங்க. ஐயா எல்லாரும் நம்ம
ஊத்து ஊத்து.
வேற வழி என்ன? விவசாய ஊருக்குள்ள போயிருந்தோமோ?
வண்டி வருதுப்பா.
உன் நேரத்துக்கு
கடைக்காரங்க ஏன்னா அவன் சைக்கிள் ஓட்டுறா.
கடைக்காரர்.
அப்புறம் போய் எங்க போயிட்டு சைக்கிள் ஓட்டுறா. சட்டை செவி சட்டை
ஆமாங்க, இந்தாங்க
குடிங்க குடிங்க.
வாங்க.
தண்ணி ஊத்தி
கொஞ்சம் பக்கத்துல ஆ ஊத்து ஊத்து.
ஆட்டோ வருது.
ஆ ஏழை ஏழை இப்போ யாரெல்லாம் தேன் எடுக்கணும் நம்ம கிளப்பி விட்டது.
வாங்கலாம் சின்ன பிள்ளை வண்டி ஏறு.
இல்ல அவரு கொஞ்சம் ஊத்தி விடல.
இங்க வா, இங்க வா, ஜூஸ் குடி.
அச ஊத்தி விடுறே.
அந்த போறான் போறான். இல்லை ஏய் ஒருத்தன் தேன் எடுக்க கிளப்பி விட்டான். நம்ம இருக்கிற பத்து இருந்தா நமக்கு நல்லா இருக்கும்.
குடிக்கல பாப்பா, ஜூஸ் பாப்பா.
நில்லுங்க.
நீ குடு, நீ குடு.
இந்தாங்க வண்டியில
இப்ப வீடியோ எடுக்கா.
இந்தாங்க. இதுல நம்ம சேனலுக்கு இந்தாங்க.
வீடியோ உங்களை வர்றோம்.
ஆ வேண்டாம்,
ஜூஸ் அண்டா அண்டா பத்தியா
எனக்கு அண்டாலாம்
அண்டாலாம் கிடையாது.
தம்பி எல்லாரும் கவர் பண்ணு.
வேண்டாம்ப்பா.
அல்ல, வேற இருக்கு.
ஆ அண்டாலாம் வேண்டாம். என்ன?
வேற
அவ்வளவுதானே கொடு.
அந்த பாப்பா, அந்த பாப்பாக்கு
அண்ணன் கொடுங்க கூட ஒரு கிளாஸ்.
சொல்ல வாணி வந்து தங்கச்சி கொடுத்துட்டு
தம்பி எல்லாரும் கவர் பண்ணு.
போதும் போதும், வராங்களா அவங்களாம்
வாப்பா.
வாங்க.
அந்த கிளாஸ் எடுங்க, கிளாஸ் எடுங்க. இருப்பாங்க. நீங்க டப்புனு அவ்வளோ
அதான் வண்டி வந்துட்டாரு இப்போ வருது.
அதெல்லாம் இன்னும் டேபிள் குடல.
தம்பி எல்லாரும் கவர் பண்ணு.
ஆ
போதும், ஒன்றும் வேற ஆள் கொடுங்க.
இந்தா இந்தா
நிறைய வருவாங்க வருவாங்க, ஆள் வருவாங்க, அவங்களுக்கு
தம்பி
தாத்தா மரம், தாத்தா மரம் கிளாஸ் வந்து போடாதீங்க.
தாத்தா நில்லுங்க நில்லுங்க.
புடிங்க வாங்கண்ணே.
இந்தாங்க. இங்க வாடா.
வாரி சொல்லுது.
இது என்ன விளையாட்டு உங்களுக்கு?
போரி கை உள்ள போனோம்.
வீடியோ எடுக்கலாம்.
அதான் அந்த பையன் கொடு.
நல்லா
ஆ
கொண்ட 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 அங்க.
இந்தா.
பைக்ல
என்ன அவ்வளோதானா? சரி குதிரை
எனக்கு தொட எனக்கு தொட உரிமை இல்லை. உங்களுக்கு
அதெல்லாம் இல்ல, இது வெயில் தாங்காதீங்கன்னா விட்டு அதிகமாக மாத்திட்டு இருக்கோம்.
இருபது ரூபா போட்டு வாங்கிக்கிறோம்.
அதெல்லாம் இல்ல, நீ ஊத்து.
வேணாலும் நான் தருவேன், அப்படி தராத ஆள் கிடையாது.
பத்து ரூபா ஜூஸ்.
இந்தாங்க.
ரொம்ப குடிக்க முடியாது.
ரொம்ப குடிக்க மாட்டீங்களா? இந்தாங்க
நன்னா சோப்பு
ஆ எடு.
தம்பி, வீடியோ எடுக்கிறது வந்து நல்லா உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படி எடுக்கக்கூடாது.
ஜூஸ் குடிங்களே, ஜூஸ் குடிங்களே.
ஊதுல ஊதுல ஊத.
ஆ வாங்க வாங்க, நல்லா
ஆ ஆமா,
சீக்கிரம் ஆ அண்ணன் மறைக்காம
வெயில் அதிகமாக இருக்கானே. அதான்
அண்ணனுக்கு ரெண்டு மூணு கிளாஸ் ஊத்தி கொடுங்க.
வேற யாராவதா?
நீ இங்க இருந்து என்ன பின்னாடி போய்
கேளு, பின்னாடி இருந்து என்ன வீடியோ இருக்கா?
பின்னாடி வாடா. நம்ம
ஊத்துங்க பாரு.
என்ன கூட
ஊத்தி கொடு.
என்ன
ஆ எக்காங்க வாங்க, ஜூஸ் குடிக்காங்க.
வேற கிளாஸ் ஊத்தி கொடுப்பா.
என்ன என்ன கிளாஸ் என்ன?
ஊத்துல ஜூஸ் முத்தே ஊத்துல.
வாங்க
உடைக்கிறதுக்கு
தம்பி, வீடியோ எடுமா, நம்ம கண்டென்ட் ஆகணும்.
பின்னாடி கேமரா.
இந்தாங்க.
பஸ் வரமுடியாது, ஊற்றி ரெடியாக வைங்க.
எல்லாம் வச்சாச்சு, பஸ் தான் வந்து கண்ண மாதிரி தான் முடியுது.
பஸ்ஸுக்கெல்லாம் கொடுக்க போறது கிடையாது.
பேசாம பஸ் டிரைவர் திருப்பி அது சுற்றி கொடுத்துருவோம்.
தாத்தா குச்சி விடு.
எல்லாரும் கவர் பண்ணுமா? ஆ.
வந்த அட்டனை பாக்கிச்சா ஒப்பேரு.
அண்ணா இங்க வாங்க. ஏமோ.
ஜூஸ் ஜூஸ் வாங்க.
ஆ தம்பி எடுமா. இந்தா.
பைக் பைக் வாங்க.
ஆ வாங்க.
ஆமா ஆமா, அடி வேல் அடிக்க ஒரு விழிப்புணர்வு.
இது ரொம்ப அடிக்கல அதான்.
கிளாஸ்
இந்தாங்க.
அப்படியே ஒரு இது போட்டுட்டு அதான் செல்ல போட்டுரு.
அது நம்ம சேனல் தான் வருஷம் வருஷம்.
வந்து நெட்ல அங்க இங்க போட்டுருது.
போடணும்ல.
நெட்ல அப்படி அப்படி போட்டுருவாங்க ஃபைனலி.
இந்தாங்க. இந்தாங்கண்ணே.
நெட்ல விட்டுடாங்க.
தம்பி நேராக கவர் பண்ணுமா? இப்படி மேலே அப்படி தூக்கி. ஆ ஆ சரிண்ணே.
சரி, எல்லாரும் நம்ம ஊர் கொடைக்கு வந்துருங்க.
கொடை இன்னைக்கு
இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு மத்தியானம் சாப்பாடு அன்னதானம் எல்லாம் நடக்கு, வந்துருங்க.
நேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்ன மாதிரி இருக்கு.
இன்னைக்கு என்னங்க ஞாயிற்றுக்கிழமை இல்ல?
ஏன்னா அவங்க இதில் வந்து நேச்சுரல் ஸ்டார்ட் ஆகும்.
பெருமாள் கோயில். எந்த கோயில்?
ம்
மெயின் கூட இப்போ மெயின் ஏழு இந்தாம கிளாஸ் எடுத்து
யாருக்கு?
அவங்களுக்கு கூட கொடு. எல்லாம் கிளாஸை போடாங்க மக்கா.
ஆ.
ஆளை இது வெயில் அதே மாதிரி எங்கள் ஊர் பசங்க கூட சேர்ந்து கொடுக்கோமே. வாங்க வாங்க.
என்ன வீடியோ வேண்டாம்.
ஆ.
வீடியோ எடுக்க வேண்டாம், அவங்கள எடுக்க வேண்டாம், பொம்பளை எடுங்க.
இல்ல, இன்னொரு கிளாஸ் எங்க அக்கா இருக்காங்க.
ஏக்கா கிளாஸ் போகிறாங்க போயிட்டேக்கா. எனக்கு குடிச்சிட்டேன் ஒரு கிளாஸ்.
கிளாஸ் இல்லையம்மா, இருந்தா
கிளாஸ்.